வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம மல்லி சீரியலில் என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம், பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, மல்லி சீரியலில் அப்படி என்ன நடக்குதுன்னு கேட்குறீங்களா? நம்ம மல்லியும் விஜயும் ஒன்றா மீட் பண்ணுறதுக்காக நம்ம பெரியம்மா மாமி வேலை பார்க்குறாங்க. ஆமாங்க, ரெண்டு பேரையும் எப்படியா ஒன்று சேர்க்கணும். வீட்டுக்குள்ளே இருந்தால் ஒரே டிப்ரெஷனில் ரெண்டு பேரும் பிரிஞ்சதாக இருப்பாங்க. வெளியில் போனால் தான் மனசு விட்டு பேசி அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெரியம்மா பிளான் பண்ணி இந்த விஷயத்தை செய்கிறாங்க. பட் இது பெரியம்மா நினச்ச மாதிரி நடக்குமா அப்படின்றது தாங்க கொஷின் மார்க். அதுக்கான விளக்கத்தை தான் கொடுக்க போகிறேன். ஏன்னா என்னதான் நம்ம பெரியம்மா முக்கி முக்கி பிளான் போட்டாலும் அதை ஒழிக்கிறதுக்காக ஒரு வில்லி கேங் சுற்றிட்டு இருக்கு. யாருன்னு உங்களுக்கு தெரியும், நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதா தான். ஸோ அவங்க அப்படி சுற்றிக்கிட்டு இருக்கிறப்போ எப்படிங்க நம்ம பெரியம்மா நினச்சது நடக்கும்? இதுக்கு நடுவில் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, என்னென்ன நடந்துச்சுன்ற விறுவிறுப்பான சுவாரஸ்யமான தகவல்களை தான் நான் உங்க கூட பகிர்ந்துக்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்ம பெரியம்மா நினச்ச மாதிரி நேராக விஜய் ஆஃபீஸில் போயிட்டு செக்யூரிட்டி கிட்ட சொல்லி அந்த ஃபைல் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. அதே மாதிரி செக்யூரிட்டியும் விஜய் கேட்கும்போது, இல்லை சார் நீங்கள் தான் வீட்டுக்கு கொண்டு போயிட்டீங்களேன்னு சொல்ல, நம்ம கொண்டு வரலன்னு சொல்ல, உடனே நான் போய் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த டைமில் தாங்க நாங்கள் பெரியம்மா போயிட்டு மல்லிக்கிட்ட பேசுகிறாங்க. ஆனால் நம்ம மல்லியோ, பெரியம்மா போதும் பெரியம்மா உருட்டி விடாதுங்க, ஃபைல் வேணால் எனக்கு கால் பண்ண போகிறாரு, பண்ணல அப்போ எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஜகா வாங்கிடுறாங்க. இதுக்கப்புறம் தாங்க ட்விஸ்ட்டே. ஆனால் விடலைங்க, நம்ம பெரியம்மா ஏதோ சொல்லி செக்யூரிட்டியை கால் பண்ண வச்சு செக்யூரிட்டியை மல்லிக்கு கால் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம மல்லி அந்த ஃபைல் எடுத்துகிட்டு நேராக ஆஃபீஸ் போகிறாங்க. போனதுக்கப்புறம் நீ ஏன் மல்லி இங்கே வந்தால் உனக்கு ஏன் வீணா ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன் இதெல்லாம், நீயே வீட்டில் இருக்க வேண்டியது தானே, வீணா ஸ்ட்ரெஸ்ஸு எங்கேயும் வர அப்படி இப்படின்னு நம்ம விஜய் போட்டு கேட்க, இதுக்கு நடுவில் தாங்க நம்ம மல்லி நீங்கள் தான் கொண்டு வர சொன்னதா செக்யூரிட்டி கால் பண்ணார், அதுக்காக தான் கொண்டு வந்தேன்னு சொல்ல, சரி ஓகே ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு மீட்டிங்கை முடிச்சிடுறாருங்க ஆஃப் அன் ஹவரில். அதுக்கப்புறம் சரி வா போகலான்ட்டு ரெண்டு பேரும் கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போயிட்டு மனசு விட்டு பேசலான்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற தேங்காயை உடச்சி சாப்பிட்றாங்க. சாப்பிடும்போது அப்படியே மல்லிக்கு எப்படி இருக்குது தெரியுமா, இதெல்லாம் கனவா நினவா, இதெல்லாம் உண்மையா பொய்யா அப்படின்ற மாதிரி ஒரே திங்கிங்கில் போயிட்டுருக்காங்க. ஆமாங்க, நம்ம விஜயா இப்படியெல்லாம் பண்ணுறாரு, எப்பவும் பண்ணாது விஜய், இப்போ என்ன புதுசாக தேங்காய்லாம் உடச்சி கொடுக்குறாரு சாப்பிட்றாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லியை ஒரே யோசனையில் குழப்பத்தில் போயிட்டுருக்காங்க. இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பெரியம்மா. ஆமாங்க, எனக்கும் இந்த மாதிரி ஒரு பெரியம்மா தான் நல்லா இருந்திருக்கும். சரி விடுங்க, நம்ம வாழ்க்கை தான் நல்லா தான் போயிட்டுருக்கு, நமக்கு எதுக்கு பெரியம்மா டார்ச்சர் இப்படி போயிட்டுருக்க. இன்னொரு பக்கம் நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதா இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தி அடி வாங்கினத்தில் ஒரு வேளை போய் சேர்ந்துட்டாள், ஆளே காணோம், எங்கே இருக்கா கொஞ்சம் பாரடின்னு நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதா கிட்ட சொல்ல, ரஞ்சிதா போய் ரூமில் பார்க்குறா, அவளை ஆளே காணோம், என்னாச்சுன்னு தெரியலம்மா அப்படின்னு போய் சொல்ல, உடனே நம்ம ராஜேஸ்வரிக்கு அப்படியே ஸ்ட்ரைக் ஆகுதுங்க. ஓ ஓ ஓ அப்போ ஏதோ பிளான் நடக்குது, உள்குத்து நடக்குது, இவ்வளோ அடி வாங்கி திருந்தலடி நீ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி அங்கே பேசிட்டு, சரி ஓகே அவள் எங்கே போயிருக்கா என்னன்னு கன்ஃபார்ம் பண்ணுப்போ, அடுத்தது நம்ம காயை எப்படி நவுத்தலாம், எந்த இடத்துக்கு நவுத்தலாம் அப்படின்னு கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே நம்ம ரஞ்சிதா நேராக போயிட்டு விசாரிக்கிறா. அங்கே போட்டு வாங்குறா, எனக்கு தெரியாது நம்ம வெண்பா குட்டி போட்டு உடைக்க அவங்க எங்கே போகிறாங்க வராங்கன்னு பார்க்குறதா எனக்கு வேலையா அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னடா இப்படி ஒரு நோஸ் கட்டை எதிர்பார்க்கவே இல்லை, நம்ம வேறு வெண்பாவை அப்படி நோஸ் கட்டு கொடுக்குறது அப்படின்ற மாதிரி நானே ஆச்சரியத்தில் பார்த்தேங்க. இப்படி அவங்களுக்கு நோஸ் கட்டாக இன்னொரு பக்கம் நம்மளோட ராஜேஸ்வரி அவங்க அவங்க போயிட்டு இவங்க பெரியம்மா கிட்ட கேட்குறாங்க, ஏன் கன்னடா மேடம் இதெல்லாம் என் பொண்ணு எங்கே போகிறா வர்றா இதெல்லாம் பார்க்குறதா எனக்கு வேலையா, இதெல்லாம் உங்களுக்கு சொல்லிட்டு பொண்ணு தானே இருக்கா என்ன, எதுக்கு வீணா தேவையில்லாம இதெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு அவங்கள கேட்க, இதுக்கு நடுவில் அவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அசிங்கப்பட்டு அந்த இடத்த விட்டு போகிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் அடுத்து அவங்களுக்கு இருக்கிற ஒரே வழி டேரெக்டாக மல்லிக்கு கால் பண்ணணும். மல்லிக்கு கால் பண்ணால் மல்லி எடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ம் இவ போன்லாம் எடுத்து என்னத்தை சாதிக்க போகிறோம் அப்படின்ட்டு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி தாங்க. இன்னொரு பக்கம் ஃபோன் எடுக்கல, ஓகே. இன்னொரு முக்கியமான பிரச்சனை போயிட்டு இருக்குங்க. அது என்ன பார்க்குறீங்களா? ஆமாங்க, நம்ம விஜய் கால் பண்ணால் ஏன்க்கா மீட்டிங் இருக்கும்போது சும்மா தொந்தரவு பண்ணிட்டு இருக்கேன், நான் அப்புறம் பண்ணுற வைக்கான்னு நம்ம விஜய் போனை கட் பண்ணிடுறாருங்க. இப்படி ஒரு பக்கம் அவர் சைடில் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம வழி ஃபைல் எடுத்து வேக வேகமாக போயிட்டு இருக்காங்க. ஆஃபீஸுக்கு போயிட்டு மலையில் கொடுத்துருந்தால இப்போ கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போனால் உங்களுக்கே தெரியும், போயிட்டு தேங்காய் சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிவிட்டு கோயிலை சுற்றி பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு மன நிம்மதியோடு வராங்க. வந்ததுக்கு அப்புறம் தாங்க எங்கடா போனீங்க, எங்கடா ஊர் சுற்றுனீங்கன்னு புதுசாக ஒரு பிரச்சனையை நம்ம ராஜேஸ்வரி கிளப்ப போகிறாங்க. அப்படி பிரச்சனையை கிளப்பணும், அந்த பிரச்சனையை எப்படி நம்ம மல்லி சமாளிப்பாங்க, விஜய் சமாளிப்பாரு அப்படின்றதாங்க பிரச்சனை. ஓகேங்களா? இது எப்படி சமாளிப்பாங்க அப்படின்ற விஷயத்தை யோசிக்கிறீங்க, சமாளிப்பாருங்க. யோசிச்சு பாருங்களேன், ஸ்டேஷன் வெளியே வந்தோடனே நடு ரோட்லேயே உங்கள் சண்டை ஆரம்பிச்சிட்டிங்களா, வீட்டில் போய் வச்சுக்காங்கன்னு ராஜேஸ்வரியை பார்த்து லைட்டாக முறைச்சி கத்திருப்பார். ஸோ எங்கேயாவது அடிச்சுக்கிட்டு கிடங்க, ஆனால் வீட்டுக்குள்ளே அடிச்சுட்டு கிடங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் அங்கேருந்து எஸ்ஸா வரங்க. இப்படி தான் நடக்க போகுது. இதுக்கப்புறம் வேறு என்ன விறுவிறுப்பாக சுவாரஸ்யமாக நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள். பிடிக்காதவங்க பிடிக்கலன்னு கமெண்ட் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமான விஷயங்க, நோட்டிஃபிகேஷன் பட்டனை ஆன் பண்ணுங்கள். நான் போடுற மொக்க வீடியோவாக இருந்தாலும் உங்களுக்கு அப்போ தான் கரெக்ட் டைமுக்கு வந்து சேரும். அப்படி நீங்கள் ஆன் பண்ணலன்னா என் வீடியோ உங்களுக்கு வந்து சேராது. அப்படி உங்களுக்கு வந்து சேரலாம் நீங்கள் பார்க்க முடியாது. அப்படி நீங்கள் பார்க்கலன்னா எனக்கு காசு வராது. எனக்கு காசு வரலன்னா என்னால் வீடியோ போட முடியாதுங்க. ரீசார்ஜ் பண்ணல மொபைல் டேட்டா. ஸோ இப்படி தான் போயிட்டுருக்கு. நீ போடவே வேணாம்டா, ஆனே பிடுங்க வேண்டாம் போடா அப்படின்னு சொல்கிறது எனக்கு புரியுது. இருந்தாலும் என்னால் அப்படி போக முடியாதுங்க. ஜெய் ஹோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஔவையார் சொல்லியிருக்காங்க. அதுக்காகவாது நான் வீடியோ போடுறேன். மறக்காம சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.